வணக்கம் உறவுகளே, Avanthi Info channel Kodaikanal ஏரியாவை சுற்றிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம வந்திருக்க ஏரியா வந்து மோயர் சதுக்கம். மோயர்ன்றவர் யார், அவருக்காக எதுக்கு இந்த இடத்துல பேர் வச்சாங்க அப்படின்றத பற்றி, அந்த இடம் எங்கே இருக்குது, எப்படி போகிறது அப்படின்றத பற்றியான ஒரு பதிவு தான். இறங்கணுன்னு பாருங்கள், மிஸ்ட்டை பாருங்கள், எப்பா நம்மளை சூப்பராக வரவேற்குது. வியூ பாயிண்ட் எதுவும் தெரியுதான்னு தெரில. இது வந்து நம்ம லேக்குக்கு போகிற ஏரியா. வழக்கம் போல தாங்க எல்லா கடையும் இருக்குது. நமக்கு தேவைன்னா வாங்குங்க, அப்படி இல்லைன்னா போயிட்டே இருக்கலாம். நம்ம ஒவ்வொரு பாயிண்ட்டாக நம்ம விசிட் பண்ணிவிட்டு வந்துடலாம். சிறுத்தையா இல்லை சிங்கமா எல்லாம் அப்படி தான் இருக்குது. நம்ம போயிருந்திருக்க நேரம் கொஞ்சம் மிஸ்ட்டு கொஞ்சம் ரொம்ப பலமாகவே இருந்துச்சு. நமக்கு நல்லா இருந்துச்சு, வீடியோவுக்கு தான் எப்படின்றத நீங்கள் தான் சொல்லணும். அருமையான ஒரு மிஸ்ட்டு. இதில் வந்து வியூ பாயிண்ட்டுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் வந்து ஒரு வியூ பாயிண்ட் பார்க்குறதுக்கு இருந்திருக்கு. அந்த இடத்துலையும் நம்ம மேலே போய் பார்ப்போம். நம்ம கொடைக்கானல் சுற்றி லேக்கு நேரம் மேலே ஏறி வந்தோம்னா மொதல் பாயிண்ட்டு மோயர் சதுக்கம் தான் வரும். இந்த சைடு இப்போ வர்ற பக்கமாக நம்ம வந்தோம்னா கடைசி பாயிண்ட்டே மோயர் சதுக்கம் தான். இதுக்கு முன்னாடி டிக்கெட் எடுத்தாங்க, இப்போ கிடையாது. இந்த சைடு தான் காட்டு மாடுகள் அதிகமாக உலா வர்ற ஏரியா அந்த மோயர் சதுக்கம். சூப்பராக செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த காட்டு மாடு ஜெகஜாண்டிக்காக இருக்கா, பார்க்கவே அருமையாக இருந்துச்சு. இந்த பில்லர் தான் மோயரோட நினைவாக இந்த இடம் பண்ணியிருக்காங்க. அந்த இடம் பார்த்தோம்னா அவரோட வரலாறு என்ன, எப்போ கட்டினோம், என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில் அடிச்சிருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு நம்ம வியூ பாயிண்ட்டை பார்க்க போவோம். ஸோ பிரிட்டிஷ்காரரு மோயர், அவர் பேரில் வச்சுருக்கோம் இன்ன வரைக்கும். ஆனால் வந்து பிரிட்டிஷ்காரன் போய் 70 வருஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. ஆனால் இன்னும் நம்ம ஆளுக மாற்றாமல் இருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்க, நம்ம கேமராவை தாண்டி போய்க்கிருக்கு மிஸ்ட்டு. செம்மையாக இருக்குது வியூ பாயிண்ட்டு. அந்த லேக்கு ஒன்று இருக்குங்க, மன்னவனூரா லேக் ஒன்று அந்த சைடுக்கு நேராக அப்படியே போகிறது இருக்குது. சாரி, பேரிஜம் லேக்கு. நம்ம கீழே பார்த்துட்டு வந்தால் அங்கே மேலேருந்து பார்க்குற பாருங்கள், ஃபுல் மிஸ்ட்டாக அடைச்சிருச்சு பாருங்களேன். உண்மையிலே உட்காந்து ரசிக்கிறப்ப சூப்பராக இருக்குது. ஆனால் கேமராவுக்கு தான் ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. நல்லா இருந்துச்சுங்க அந்த இடம். நீங்கள் போனீங்கன்னா அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஒரு half an hour to 1 hour நீங்கள் ஏதாவது வாங்கி போய் சாப்பிட்டுக்கிட்டே அப்படியே ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மக்கள்லாம் உட்காந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க பாருங்கள். ஃபோட்டோ எடுக்கவும் நல்ல ஒரு அருமையான இடம். நல்லா ஒரு சுற்றி பார்த்தோம். சூப்பர் பிளேஸ் இந்த மோயர் சதுக்கம், மோயர் பாயிண்ட்.
மாதிரி மிஸ்ட்டு ஏறி வருது, தெரியுதா? நம்ம கேமராவுக்கே தெரியுது. குட்டி பசங்களாம் செம்மையாக விளாண்டுட்டு இருந்தாங்க. நம்மளும் பார்த்துட்டு அப்படியே கிளம்பி வந்தோம். நல்லா இருந்துச்சுங்க. உண்மையில் பார்க்க வேண்டிய ஒரு இடம் தான், மிஸ் பண்ணிடாதீங்க. போகிற போக்கில் அப்படியே விட்டுறாங்க. டிக்கெட்டு எல்லாம் தேவையில்லை. நம்ம என்ட்ரி ஆகிற டிக்கெட்டே நம்மளுக்கு போதுமானது. அதை எடுத்துகிட்டு அப்படியே உள்ளே வரலாம். நல்ல ஒரு பிளேஸுங்க. வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்த மிஸ் பண்ணாதீங்க. எனக்கு பிடிச்சது அந்த பைசன் தான். இப்போ பைசன் தானே ட்ரெண்டாக இருக்கார். நல்ல ஒரு பிளேஸ். நன்றி உறவுகளே.